பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் ஒன்பது மின் வேதியியல். இந்த வீடியோவிலே துணை மின்கலங்கள் Secondary batteries பற்றியும் துணை மின்கலமான லித்தியம் அயனி மின்கலம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோமா? துணை மின்கலன் என்றால் என்ன? உதாரணம் கொடு. கால்வானிக் மின்கலம் மின்வேதி வினைகளின் மூலம் உருவாக்கிய இ எம் எஃப் மதிப்பை விட சற்று அதிகமான மின்னழுத்தத்தை மின்முனைகளுக்கிடையே செலுத்துவதன் மூலமாக மின்வேதி வினைகளை எதிர் திசையில் நிகழ்த்தலாம். அவ்வாறு அமைக்கப்பட்ட மின்கலம்தான் துணை மின்கலம் என்று அழைக்கப்படுகிறது. துணை மின்கலன் பலமுறை மின்னேற்றம் செய்து தொடர்ந்து பயன்படுத்தக்கூடியது. துணை மின்கலங்களுக்கான எடுத்துக்காட்டுகள்: ஒன்று, லெட் சேமிப்பு கலன், லெட் ஆசிட் பேட்டரிஸ். இரண்டு, லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலன், lithium ion batteries. துணை மின்கலங்களில் மின்னேற்றமும் மின்னிறக்கமும் ஒரே சமயத்தில் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்யும் பொழுது அந்த மின்கலத்தினுடைய ஆயுட்காலமானது குறைகிறது என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும். துணை மின்கலனான லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலன் செயல்படும் விதத்தை விவரி. இந்த கேள்வியானது தேர்வுக்கு முக்கியமான கேள்வி. லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலனில் நேர்மின்முனை அதாவது ஆனோடாக செயல்படுவது துளைகளுடைய கிராஃபைட் தாள்கள். எதிர்மின்முனை அதாவது கேத்தோடாக செயல்படுவது கோபால்ட் போர் ஆக்சைடு அல்லது ஆக்சோ கோபால்ட் போன்ற இடைநிலை உலோக ஆக்சைடு. மின்பகுளியாக செயல்படுவது கரிம கரைப்பானில் கரைந்த லித்தியம் உப்பு, அதாவது மின்பகுளியில் லித்தியம் பிளஸ் அயனிகள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். லித்தியம் அயனி மின்சேமிப்பு கலனில் மின்னேற்றம் மற்றும் மின்னிறக்கம் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொள்வோமா? முதலில் மின்னிறக்கம் டிஸ்சார்ஜ் எவ்வாறு நிகழுகிறது என்பதை பார்ப்போம். லித்தியம் அயனி மின்சேமிப்பு கலனில் நேர்மின்வாயாக செயல்படுவது கிராஃபைட் தாள்கள். இவற்றுக்கிடையே லித்தியம் சாலிடானது உள்ளது. நேர்மின் முனையில் நடைபெறுகின்ற வினையானது ஆக்சினேற்ற வினை. ஆக்சினேற்ற வினையின் பொழுது லித்தியம் சாலிடானது லித்தியம் பிளஸ் ஆக மாறி மின்பகுளிக்குள் செல்லுகிறது. உடன் ஒரு எலக்ட்ரான் வெளியேறுகிறது. அந்த எலக்ட்ரான் ஆனது நேர்மின் முனையிலிருந்து எதிர்மின் முனையை நோக்கி நகருகிறது. எதிர்மின் முனையில் நிகழக்கூடிய வினையானது ஒடுக்க வினை, அதாவது எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ளுகின்ற வினை. எதிர்மின் முனையில் காணப்படுவது C O O two என்ற கோபால்ட் போர் ஆக்சைடு. இது எதிர்மின் முனையை நோக்கி நகர்ந்த லித்தியம் பிளஸ் அயனியுடன் சேர்ந்து சுற்றிலிருந்து பெறப்பட்ட ஒரு எலக்ட்ரானுடன் வினை புரிந்து L I C O O two சாலிடாக மாறுகிறது. இதன் விளைவாக லித்தியம் அயனி மின்கலனானது ஏறத்தாழ மூணு புள்ளி ஏழு ஜீரோ அளவிற்கு திட்ட மின்னழுத்தத்தை தருகிறது. இந்த மின்கலனில் நடைபெறுகின்ற ஒட்டுமொத்த வினையை பார்ப்போம். Lithium plus aqueous, lithium plus aqueous, ஒரு எலக்ட்ரான் ஒரு எலக்ட்ரான் கேன்சல் செய்து ஒட்டுமொத்த வினையை எழுத lithium solid plus C O O two gives L I C O O two solid. இந்த வினையின் மூலமாக ஏறத்தாழ மூணு புள்ளி ஏழு ஜீரோ வோல்ட் அளவிற்கு மின்னழுத்தமானது உண்டாகிறது. லித்தியம் அயனி மின்கலத்தில் மின்னேற்றம் அதாவது சார்ஜ் எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை பார்ப்போம். லித்தியம் அயனி மின்கலத்தில் மின்கல வினையின் மூலம் பெறப்பட்ட இ எம் எஃப் மதிப்பை விட அதிகமான மின்னழுத்தத்தை இரண்டு மின் முனைகளுக்கிடையே செலுத்தும் பொழுது கல வினையானது எதிர் திசையில் நிகழ்கிறது. இதன் விளைவாக எதிர்மின் வாயிலிருந்து எலக்ட்ரான்களானது நேர்மின் வாயை நோக்கி நகருகிறது. அதே நேரத்தில் லித்தியம் பிளஸ் அயனியானது எதிர்மின் வாயிலிருந்து நேர்மின் வாயை நோக்கி நகருகிறது. இரண்டும் சந்திப்பதன் காரணமாக கிராஃபைட் தாள்களுக்கு இடையே லித்தியமானது படிகிறது. இந்த நிகழ்ச்சியானது ஊடுகடத்தல் அதாவது இன்டர்கலேஷன் என அழைக்கப்படுகிறது. இன்டர்கலேஷன் என்றால் என்ன? சிறிய அயனி அல்லது மூலக்கூறானது கிராஃபைட் தாள்களுக்கிடையே காணப்படுகின்ற நுண்துளைகளுக்கிடையே சென்று படிகின்ற செயல்தான் ஊடுகலத்தல் இன்டர்கலேஷன் என்று அழைக்கப்படுகிறது. ஆக லித்தியம் அயனி மின்கலத்தில் மின் இறக்கமும் மின்னேற்றமும் நடைபெறுகின்றது. எனவே தான் லித்தியம் அயனி மின்கலமானது ஒரு துணை மின்கலம் என்று அழைக்கப்படுகிறது. லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலனின் பயன்கள் யாவை? லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலனானது கைபேசி, மடிக்கணினி, கணினி, கேமராக்கள் ஆகியவற்றில் பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ப்ளூடூத், ஜிபிஎஸ் கருவி, டார்ச் லைட், டாய் ஹெலிகாப்டர் போன்றவற்றிலும் இது பயன்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.